இதுக்கு வந்து 2 ஸ்பூன் வந்து நான் கோகோனட் ஆயில் எடுத்துக்கிறேன். அதே அளவு ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் எடுத்துக்கிறேன். இது ரெண்டே ரெண்டு தான் நம்மளுக்கு தேவைப்பட போகுது. இது நம்ம என்ன பண்ணணும்னா ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அது லெமன் வந்து கொஞ்சம் வாட்டர் ஃபார்மில் இருக்கும், ஆயிலோட வந்து சேராது இல்லையா? அதனால் நல்லா வந்து அடித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் வந்து இதை ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து எனக்கு கொஞ்சம் டைம் இல்லைங்க, ரொம்ப ஹரிபரியில் எடுத்த வீடியோனால நான் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணல, கையில் தான் அப்ளை பண்ணுறேன். பட் நான் ரெகுலராக யூஸ் பண்ணேன், இது ரொம்ப நல்லாயிருக்கு எஃபெக்டிவாக, அதனால தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த லெமனில் பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி இருக்குது. ஸோ இந்த லெமன் வந்து ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்கின்னை வந்து நல்லா ப்ளீச் பண்ணும் லெமன். அண்ட் நம்மளோட கோகோனட் ஆயில் பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்கின்னை வந்து நல்லா கிளென்ஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நல்லா வந்து கலர் கொடுக்குங்க. கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு காட்டன் பாலில் வந்து நீங்கள் நனைச்சி எடுத்துக்கோங்க. நனைச்சிட்டு உங்களோட ஃபேஸ், உங்களோட கழுத்து எல்லா இடத்துலையுமே ஒரு 2 நிமிஷத்துக்கு நீங்கள் நல்லா மசாஜ் பண்ணுங்கள். நம்மளோட ஃபேஸ் இல்லை நம்மளோட ஸ்கின்ல எந்த ஏரியாவாக இருந்தாலும் சில நேரங்களில் வந்து ஒரு